கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நம் தேவன் நம்முடைய கண்களை திறந்ததற்காய் ஸ்தோத்திரம். அவர் சமூகத்தில் இந்த வாரத்தின் மத்திய நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவரால் அழைக்கப்பட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வெளிச்சத்தில் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்கு அவருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைய வேத சத்திய தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 20வது வசனம். வேதம் இப்படி சொல்லுகிறது: வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் ஒருவன் கவனிக்காவிட்டால் அந்த வார்த்தையின்படி சொல்லாவிட்டால் அவருக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை என்று சொல்லுகிறார். வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளின்படி நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை என்று சொல்லுகிறார். அது என்ன விடியற்காலத்து வெளிச்சம் என்றால், இப்பொழுது நாம் காலை பொழுதில் வந்திருக்கிறோம் அல்லவா? இந்த வெளிச்சத்தை அவர்களுக்கு ஆண்டவர் கிடைக்க செய்ய மாட்டார். யாரெல்லாம் இந்த சத்திய வார்த்தைகளை பேசுகிறார்களோ அல்லது இந்த வார்த்தையின்படி நடக்க மனதாய் இருக்கிற பிள்ளைகள் இயேசு கிறிஸ்து மீது வைத்திருக்கிற அன்பின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் செய்ய வேண்டிய முதலாவது கடமை, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் ஒருவன் கவனிக்க வேண்டும். வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படி, இதில் சொல்லியிருக்கிற மகத்துவங்களின்படி நாம் கவனிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மேலும் இந்த விடியற்காலத்து வெளிச்சம் என்றால் என்ன என்பதை ஆமோஸ் 5வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கலாம்.
அவர் விடியற்காலத்து வெளிச்சத்தை மரண இருளாக மாற்றுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் இந்த விடியற்காலத்து வெளிச்சம் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு மரண இருள் தென்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே அன்பு பிள்ளைகளை, நாம் சற்று யோசிக்க வேண்டும். 1 பேதுரு 4:12 வாசிப்போம் என்றால், ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். இன்றைக்கு இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். இந்த வார்த்தைகளை போதிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் வேதம் என்ன நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறதோ அதற்கேற்றபடிதான் நாம் போதிக்க வேண்டும். இந்த வேத எழுத்துக்கள் நமக்கு என்ன சத்தியத்தை நமக்கு சொல்லி தருகிறதோ அதன்படி நாம் பேச வேண்டும். வேதம் என்பது இந்த வேத புத்தகம் பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? வேதம் ப்ளஸ் ஆகமம் வேதாகமம். வேதம் என்பது பழைய ஏற்பாடு, ஆகமம் என்பது புதிய ஏற்பாடு. மேலும் வேதம் என்பது திருச்சட்டங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெயர். ஆகமம் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய பின்னடியார்கள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் நடவடிக்கைகளை சொல்லுகிற ஒரு புஸ்தகம். இந்த இரண்டிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 5வது அதிகாரம் 39வது வசனத்தை வாசிப்போம் என்றால், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகளும் அவைகளே என்று இயேசு தேவன் சொல்லியிருக்கிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஏன் அவர் அப்படி சொல்லுகிறார் என்றால், வேதம் என்னிலிருந்து வெளிப்படும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த வேத சத்தியம் என்பது ஒரு சாதாரண ஒரு சத்தியம் அல்ல. தேவன் எழுதி கொடுத்த புஸ்தகம்தான் இந்த புஸ்தகம். தேவன் அவரும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளும் எழுதின புஸ்தகம்தான் இந்த புஸ்தகம்.
சாதாரணமாக நாம் ஒரு பாடல் எழுதுகிறோம், ஒரு கவிதை எழுதுகிறோம், ஒரு புஸ்தகத்தை எழுத முயற்சிக்கிறோம். அதை போல அல்ல இது. இது தேவ ஆவியானவர், பரிசுத்த தேவன் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு யாரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாரோ அவர்களை கொண்டு எழுதப்பட்ட இந்த புஸ்தகம்தான் இந்த வேத புஸ்தகம். அப்படி என்றால் இங்கே வேதம் சொல்லுகிறது, வேதத்தை குறித்து நீதிமொழிகளின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பிழைப்பான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, வேதத்தை காக்கிறவன் பிழைப்பான். காக்கிறவன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அதை பாதுகாப்பது, நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொருளை அதை இழந்து விடாமல் அல்லது கண்ணமிட ஒட்டாமல் நாம் பாதுகாத்து கொள்வதுதான் அந்த பாதுகாவல். அதை இழந்து விட்டோம் அல்லது காணாமல் தொலைத்து விட்டோம் என்றால் அது பாதுகாவலுக்கு உரிய ஒரு சப்தம் அல்ல. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 3:1-2 உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று சொல்லுகிறார். வேதம் எப்படிப்பட்டது? வேதத்தின் மகத்துவங்கள் எப்படிப்பட்டது? ஆண்டவர் சொல்லுகிறார், வேதமே வெளிச்சம் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அந்த வேதம் வெளிச்சம் என்றால் ஏசாயா 51:4 நாம் வாசிப்போம் என்றால் அங்கு வேதம் சொல்லுகிறது, வெளிச்சத்திற்காக, ஜனங்களின் வெளிச்சத்திற்காக நான் என் பிரமாணங்களை கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, வேதம்தான் ஒரு மனிதனுக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அது வேதமே ஒரு பெரிய விளக்கு. விளக்கை கொளுத்தி நாம் இருளில் வைக்கக்கூடாது. அதை வெளிச்சத்தில் கொண்டு வர வேண்டுமென்றால் அந்த விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கை விளக்கு தண்டின் மேல் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இந்த விளக்கு எப்படிப்பட்ட மகத்துவங்களை நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கிறது என்றால், இந்த வேதம் என்னும் இந்த வெளிச்சம் அநேக மனிதருடைய இருளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது, இருளுள்ள வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. இங்கு மத்தேயு 4:15 ஏசாயா 9:2 வாசிப்போம் என்றால், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்.
அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, யாரெல்லாம் பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மரண இருள் இருக்கும். அந்த மரண இருளை வெளிச்சமாக மாற்றுவது இந்த வேதம்தான். அதைத்தான் நாம் முன்பு வாசித்தோம். யோவான் 5:30 வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு முறை சம்பாஷணையிலே அவரை நோக்கி கேட்ட ஒரு ஐஸ்வர்ய வாலிபனை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என் கற்பனைகளை கைக்கொள். மத்தேயு 19:17 வாசிக்கலாம். அன்பானவர்களே, வெளிச்சத்தில் ஒரு மனிதன் நடக்க வேண்டும், அல்லது வெளிச்சத்தின் பிள்ளையாக வாழ வேண்டும், அல்லது வெளிச்சமுள்ள நகரத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று ஈடுபாடுகளிலும் நீங்களும் நானும் கை கொள்ள வேண்டியது வேதம் என்னும் அந்த சத்தியம், அந்த பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை, வேதாகமம் இல்லை. நாம் அநேக நேரங்களில் புதிய ஏற்பாட்டை மாத்திரம் பிரசுரித்து தனியாக கொடுக்கிறோம். அந்த புஸ்தகத்தின் தலைப்பு புதிய ஏற்பாடு என்று தான் இருக்குமே தவிர பரிசுத்த வேதாகமம் என்று இருக்காது. அப்படி என்றால் அந்த புதிய ஏற்பாட்டிற்கு வெளிச்சம் கொடுப்பது, மகிமை கொடுப்பது எது என்றால் பழைய ஏற்பாடு வேதம்தான். அதைத்தான் நான் முன்பு உங்களுக்கு சொன்னேன், வேதம் ப்ளஸ் ஆகமம் என்று சொன்னேன். வேத ஆகமம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வேதத்தை கவனியாத பிள்ளைகள் எத்தனையோ பேர் உண்டு. வேதத்தை ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் எத்தனையோ பேர் உண்டு. கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சியே ஜீவ வழி என்று ஞானி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அன்பு பிள்ளைகளே, வேதம் நமக்கு வெளிச்சம். இந்த வெளிச்சத்தின் பாதையில் நடக்கிறவர்களுக்கு ஒரு நாளும் இருள் இல்லை. அவர்களுடைய கால்களை ஆண்டவர் தள்ளாட ஒட்டார். இன்றைக்கு நம்முடைய கால்கள் தள்ளாட ஒட்டாமல் இருக்க வேண்டுமென்றால் நாம் வெளிச்சத்திலே நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து ஆகமத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. சாட்சி ஆகமத்தை கவனிக்க வேண்டும் என்று தான் வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும் என்று ஏசாயா பக்தன் சொல்வதை நாம் படித்தோம். ஆகமம் என்று சொன்னாலே தேவனுடைய சாட்சியின் அனுபவங்கள், தேவனை பற்றிய சாட்சியின் அனுபவங்கள். அவர் எப்படி பிறந்தார், எப்படி வாழ்ந்தார், எப்படி மரணமடைந்தார், எப்படி உயிரடைந்தார், எப்படி மீண்டும் வரப்போகிறார், வந்து நமக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை சாட்சி சொல்லக்கூடிய ஒரு அனுபவம்தான் இந்த ஆகமங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, வளர்ப்பு இவைகளை குறித்து நாம் பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே நாம் வாசிக்கலாம். அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் அடிப்படைகள், அந்த 33.5 ஆண்டு கால வாழ்க்கையின் ஜீவிதங்கள், அவர் வாழ்ந்த நடவடிக்கைகளிலே நமக்கு புதிய ஏற்பாட்டில் சித்தரிக்கக்கூடிய ஒன்று. அதன்படி நாம் நடக்க வேண்டும். இது அவசியமா என்றால் வேதம் சொல்லுகிறது அவசியம். ஏனென்றால் 1 பேதுரு 1வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும்படி அவைகளை நமக்கு சாட்சியாக வைத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, தேவனுடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அதாவது அவருடைய ஆகமங்களின்படி நாம் நடக்க வேண்டும். நான் எப்படி என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என்னுடைய கற்பனைகளை கை கொண்டு இருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று இங்கு யோவான் 15வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அவரோடு இருக்கிற அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தால் இந்த ஆகமங்களை, சாட்சியின் வாழ்க்கைகளை நாம் கை கொண்டு நடக்க வேண்டும். இந்த வேதம் வெறுமனே நமக்கு எழுதி கொடுக்கப்பட்ட புஸ்தகம் அல்ல. இந்த சாட்சியின் ஆகமங்கள் நமக்கு வெறுமனே சொல்லப்பட்ட புஸ்தகம் அல்ல. இதை நாம் கை கொண்டு நடக்க வேண்டும். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த ஆலோசனை தான் இன்றைக்கு ஆகமமாக நமக்கு வேதாகமத்தை ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து புஸ்தகங்களுமே நமக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த பிள்ளைகளுடைய அனுபவங்களைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் வாழ்ந்த அனுபவ பாதைகள், அவர்கள் எப்படி அநேகரை பாவத்திலிருந்து மாற்றி அழைத்து நல்ல பாதையில் அழைத்து சென்றார்கள், அவர்களுடைய குண லட்சணங்கள் என்ன, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் முறைகள் என்ன என்பதை, அவர்கள் தேவனுக்கு எவ்வளவு சாட்சியாக தங்களை அர்ப்பணம் செய்தார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். அதை நமக்கு சொல்லித் தருவது தான் இந்த சாட்சியாகமம். வெறும் சாட்சியாகமத்தை வைத்து வேதம் இல்லாத ஒரு சரீரத்தை நாம் பெற முடியாது. வேதம் என்பது தலையை போன்ற ஒரு பாகம். இந்த தலையில்லாத ஒரு உருவத்தை நாம் முழு மனிதன் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் தலைதான் ஒரு மனிதனுக்கு ரூபத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. தலையில்லாத ஒரு உடலை நாம் முண்டம் என்று தான் சொல்லுவோம். உருவகத்தை அதற்கு சொல்ல முடியாது. மனிதனோ மனுஷியோ என்று சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு தலை இல்லை. அதே போல கிறிஸ்துவ வாழ்க்கையில் வேதமில்லாத ஒரு வாழ்க்கை, ஆண்டவருடைய சட்டத்திட்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை, அது முண்டமான வாழ்க்கை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அது எந்த நிலையிலும் அது உயிருள்ள ஒரு சரீரமாக பாவிக்கப்படாது என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சாட்சியின் அனுபவங்களை நாம் எப்படி கை கொண்டு நடக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். ஏனென்றால் வேதம் அநேகருக்கு அவர்களுடைய பார்வையில் வாழ்க்கையில் இருக்கிற இருளை நீக்கக்கூடிய ஒன்று. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கப்பட்டது என்று ஏசாயா 9:2 நாம் வாசிக்கிறோம். எனவே அன்பு பிள்ளைகளே, இதை நான் சாட்சியாக அறிவிக்க வந்தேன் என்றுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு வேதத்தை எழுதின பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைகளின் அனுபவங்களை ஏற்றுக்கொண்டு அவர் நடந்த வாழ்க்கையின் அனுபவங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று 2 கொரிந்தியர் 5:17 நாம் வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் எப்படிப்பட்ட மாற்றத்தை நமக்கு கொண்டு வருகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டுமென்றால் அவருடைய சாட்சியின் அனுபவங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவரோடு இருக்கிற பிள்ளைகள், ஏனோக்கு தேவனோடு இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் ஏனோக்கோடு சஞ்சரித்தார், ஏனோக்கும் தேவனோடு சஞ்சரித்தார். இரண்டு உள்ளங்களும் ஒருமைப்பட்டு இருந்தது. அதே போல நாமும் தேவனும் ஒருமைப்பட்டு இருக்க வேண்டும். அந்த ஒருமையில் நம்மை இணைப்பது அவர் நமக்கு கொடுத்த சாட்சி தான். இங்கு வெளிப்படுத்தின விசேஷம் 17வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அவரை அறிந்திருக்கிற பிள்ளைகள் அவரால் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சாட்சியின் அனுபவங்களை வைத்துதான் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் சேர்வதற்கான அந்த படிகளில் நாம் நடக்க முடியுமே தவிர, அந்த இறுதிப்படியை கடப்பதற்கு வேதமும் அவசியம், சாட்சியாகவும் அவசியம். இதில் ஏதாவது ஒன்றை வைத்து மாத்திரம் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் செல்வோம் என்று நினைத்தால் அது நான் சொல்லுவது போல அது உயிரற்ற ஒரு சரீரம்தான் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. எனவே நாம் ஜீவனில் பிரவேசிக்க வேண்டுமென்றால் ஒன்று வேதம் என்கின்ற அந்த திருச்சட்டங்களுக்கும் அந்த எழுத்துக்களுக்கும், இன்னொன்று ஆகமம் என்கின்ற அந்த சாட்சியின் அனுபவத்திற்கும் நாம் ஈடுபட்ட பிள்ளைகளாய், அவைகளில் நிலைத்திருந்து கை கொள்ளக்கூடிய அனுபவம் உள்ள பிள்ளைகளாய் ஆண்டவர் நம்மை இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். அதைத்தான் அங்கே ஏசாயா பக்தன் சொல்லுகிறார். யாரெல்லாம் வேதத்தையும் சாட்சி ஆகமத்தை கவனிக்கவில்லையோ அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை. அன்பு பிள்ளைகளை, கேட்ட இந்த வார்த்தையின்படி வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனித்து அதன்படி நாம் நடப்பதற்கான பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு புதிய அனுபவத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். வாருங்கள், அந்த அனுபவத்திற்குள்ளாய் நாமும் கடந்து செல்வோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இதுகாரும் வேதம் ஒன்று போதும் அல்லது இயேசு மாத்திரம் போதும் என்று நாங்கள் நினைக்காமல் இந்த இரண்டும் எங்களுக்கு தேவை, அப்பொழுதுதான் எங்களுக்குள் ஜீவன் இருக்கும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அந்த ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு வேதத்தையும் நீர் விளம்பின வேதத்தையும் உம்முடைய சாட்சியின் அனுபவங்களை நாங்கள் ஏற்று அதன்படி நடக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இரண்டும் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. அவைகள் இரண்டிலும் நாங்கள் நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு நீர் தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட நாமும் அந்த இரண்டிலேயும் நம்முடைய மனம் லயிக்கும்படியாய் கர்த்தருடைய வேதத்தையும் அவருடைய சாட்சி ஆகமத்தையும் ஆராய்ந்து பார்த்து அதன்படி நடக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நாளை சந்திக்கும் வரை இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.